இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஆற்று மீனை வச்சு தாங்க ஒரு குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். சிம்பிளான முறையில் வைக்க போகிறோம். ஜிலேபி மீனை நான் எடுத்து ஒரு ஒரு கிலோ அளவு ஜிலேபி மீனை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு கால் டீஸ்பூனு, வெந்தயம் கால் டீஸ்பூனு எடுத்துருக்கேன். இப்போ இதை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நாட்டு வடகம் எடுத்துருக்கேன். ஏன்னா இது ஆற்று மீனுன்றதுனால வடகம் போட்டு தாளிச்சா மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான். இப்போ நசுக்கி வச்சு பூண்டை போட்டுக்கலாம். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்துக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிவந்துருச்சு. இந்த அளவுக்கு சிவந்து வரணும். சிவந்து வந்தோடனே இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுலேயே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு ஆஃப் தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த தேங்காவை அரைச்சி வச்ச தேங்காவை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு நூறு கிராம் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ புளி கரைசல் எல்லாம் ஊற்றி ஊற்றியாச்சு. இப்போ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளை போட்டு தான் நான் எப்போவுமே மீன் குழம்பு வைப்பேன். அதனால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை அதை போட்டுக்கலாம். இப்பயே ஒரு பத்து நிமிஷம் இப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் ஆத்து மீனை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ இந்த மீன் வந்து குழம்பு நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். நல்லா சுண்டி இருக்குது. அந்த தேங்காய் நல்லா நல்லா திரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இதுதான் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம மீனை ஒன்று ஒன்றா மீனை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மீனை போட்டாச்சு. லைட்டாக ஒரு இப்படி ஒரு கலர் அப்படி ஒரு கலர் கிண்டி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மரில் வச்சு கொதிக்க விடலாம். மூட தேவையில்ல, மூடாமே இப்படியே கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், ஆஃப் பண்ணிடலாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு, மீனும் நல்லா வெந்துடுது. இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு மேலேயே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷான மீன். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது ஆற்று மீன் குழம்பு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.